முனி அருள்வாக்கு. ஐயா மக்கள்களே, ஐயா மக்கள்களே, புரியுதா? ஐயா மக்கள்களே என்பது ஒரு உலகத்தினுடைய பிள்ளைகள். உலக பிள்ளைகளுக்கு நீங்கள் கட்டுப்படுவது ஒன்றுமல்ல. உங்களுக்கு உங்கள் நீங்கள் கட்டுப்படுங்கள். முதல்ல தன்னம்பிக்கை வேண்டும். நான் நான் தான் இருக்க வேண்டும். பிரத்தியாரம் இருக்கக்கூடாது. பிரத்தியாரம் நம்பாதீங்க. எல்லாம் தொல்லைகள். இன்பத்திலும் துன்பம்தான் விளையும். யாரை உதவி நம்பி போகிறோமோ, யாரை உதவிகரம் நம்புகிறோமோ, உதவி பண்ணுறவங்களும் உபத்திரியந்தான் பண்ணுறாங்க. அப்போ அந்த காலத்தில் வரும்போது முதல் குறிகள் நம் நம்பிக்கை வேணும். நம்முடைய தாய் தகப்பனுடைய நம்பிக்கையை காண வேணும். தெய்வத்தை கும்பிடுவதை விட தாய் தகப்பனை கும்பிட்டு வாருங்கள், உங்களுக்கு வழி நடக்கும். கடன் கடன் என்று பாராதீர்கள். முதல்ல தன்னம்பிக்கை தாய் என்று பாருங்கள், தகப்பன் என்று பாருங்கள். உங்கள் கடன் அடையும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். போனதை விடுங்கள், வருவதை பாருங்கள், எதிர்கொள்ளுங்கள். எதிரில் வருகிறது. உங்களை மக்களுடைய மனதில் நிறைய இருக்கிறது. உங்கள் தெய்வம் உங்களுடைய இதயத்தில் இருக்கிறது. இதயத்தை கொஞ்சம் திறந்து பாருங்கள். பின்னோக்கி போகாதீர்கள். பிரத்தியார் மனதை நோக்கி போகாதீர்கள். உங்கள் மனதை நம்பி போங்கள், உங்களை நம்பி போங்கள். மனிதர்களை நம்பாதங்க. மனுஷப்ப எல்லாருக்குமே கூடியிருந்தே நம்மளை குழி தோன்றாங்க. அப்போ உங்களை நம்பி உங்கள் தாய் தகப்பனுக்கு ஒரு இரணம் கொடுங்க. தாய் தகப்பனை பிறத்தல் தள்ளாதீங்க. பின்னால் போடாதீர்கள், முன்னால் கொண்டு வாருங்கள். வாழ்க்கை முன்னேறும், கடன் அடையும், கஷ்டம் தீரும், பாவம் விலகும், பழி விலகும், துன்பம் நேரும். நம்முடைய தன்னம்பிக்கை முன்னால் வரும், அன்பு நிறையா கிடைக்கும், துன்பம் விலகி போகும். முன்னோடி எல்லா மக்களுக்கும் நன்றி சொல்வதற்கும் வாக்கு கொடுப்பதற்கும் வழிகள் திறக்கும். ஓடி வாருங்கள் முனியாண்டியை தேடி. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.